அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கை கழுவுதலை கை கழுவாதீர். மூளை காய்ச்சல் பாகம் இரண்டு. ஐக்கிய நாடுகள் சபையில் இரண்டாயிரத்தி பதினொன்னில் வெளியான அறிக்கையின்படி இந்தியாவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மூணு புள்ளி எழுபத்தி ஒரு லட்சம் குழந்தைகள் நிமோனியா காய்ச்சலால் இறந்துள்ளனர். தற்போது மேற்கு வங்கத்தில் இறந்து கொண்டிருக்கும் குழந்தைகளின் மரணத்துக்கும் அதிகளவு காரணம் நிமோனியா காய்ச்சல்தான். யுனிசெப் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவில் இறந்த ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம். இது உலகம் முழுவதிலும் இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையில் இருபது விழுக்காடு.